நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக மாலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v3 ads காலையில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே சரியாயிடுச்சு. எல்லாரும் அந்த சீலிங் அமௌண்ட்டை முடிச்சிட்டாங்க. பிறகு மதியத்துலேருந்து நமக்கு ஒரு 10 மெம்பர்ஸ் இருக்கும், நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வீடியோ வந்து ரிப்பீட்டடாக வருது, அதாவது இன்ட்ரடக்ஷன் வீடியோ வந்து ரிப்பீட்டடாக வருது, ஆட்ஸ் வந்து வரமாட்டேங்குது, ஆட்ஸ் வந்து வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் இப்போ செக் பண்ணி பார்த்தேன், கண்டிப்பாக அது மாதிரி தான் இருக்குது. அதாவது ஆப்பில் ஏதாவது அப்டேட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னான்னு தெரியல. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இன்னும் ஒரு 1 ஹவர் கழிச்சு, சரிங்களா, 1 ஹவர் கழித்து அந்த கிளியர் கேட்சை கொடுங்க. கிளியர் கேட்சை கொடுத்துட்டு நீங்கள் மீண்டும் வந்து லாகின் பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகுதான்னு பாருங்கள். சப்போஸ் ஒர்க் ஆகலைன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் பாருங்கள், செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நான் கூட வந்து மார்னிங்கே முடிச்சிட்டேன். ஏன்னா நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் அதை பற்றி. அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியே நான் வந்து என்னுடைய சீலிங்கை முடிச்சிட்டேன். ஆனால் இப்போ வந்து ஈவினிங்லேருந்து இந்த ப்ராப்ளம் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நண்பர்களே, நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யுங்க. தயவுசெய்து நீங்கள் வந்து இன்றைக்கி ஆட்ஸ் மட்டும் பார்க்காத விட்டுறாதீங்க, ஆட்ஸ் வந்து பாருங்கள். நீங்கள் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக லாகின் பண்ணி உள்ளே போங்க, போயிட்டு பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலிமா தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.